வணக்கம் நண்பர்களே, மறுபடியும் Astrosuriya YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நம்ம பார்க்க போகிற ஒரு அருமையான வாக்கிங் ஸ்பாட் வந்து மதுரை சர்வேயர் காலனியில் இருக்க ஒரு நல்ல வாக்கிங் ஸ்பாட்டு. இங்கே பாருங்கள், பரசுராம்பட்டி கண்மாயின்னு ஒன்று இருக்குது. பார்க்குறதுக்கு முன்னால் அதை பார்த்துட்டு வந்துடுவோம். இது சிறுவர் பூங்கா. இங்கே பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் விளையாடுறதுக்கு உபகரணங்கள்லாம் இருக்கும், ராட்டினம். இங்கே பாருங்கள், பசங்கள்லாம் விளையாடுறாங்க. இந்த ஏரி வந்துங்க ஏறத்தாழ இருபத்தொம்போது ஏக்கர். இருபத்தொம்போது ஏக்கரில் இந்த பரசுராம்பட்டி கண்மாய் பறந்து விரிந்திருக்கு. இதுக்கு வாட்டர் எங்கெங்கே இருந்து வருதுன்னா, வைகை அணையிலேருந்து நிலக்கோட்டைக்கு பக்கத்தில் அணைப்பட்டி அப்படின்னு ஒரு வில்லேஜ் இருக்குது. அங்கேருந்து வந்து அந்த தண்ணியை வந்து திருமங்கலத்துக்கும் இந்த பக்கம் வாடிப்பட்டி, சோழவந்தான், அலங்காநல்லூருக்கும் பிரித்து விடுறாங்க. அது கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா மதுரை சிட்டிக்குள்ளேயும் நுழையும் இந்த வாய்க்கால். நுழைஞ்சு மதுரையில் இருக்க கண்மாய்கள், ஏரிகளை எல்லாம் ரெப்பிட்டு அப்படியே சிவகங்கை மாவட்டத்துக்குள்ளே நுழைஞ்சிரும் வைகையோட இந்த பிரதான கால்வாய்கள். சமீப காலமாக நல்ல மழை பெய்கிறதுனால வருஷத்தில் எப்படியும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மாதம் வந்து இந்த பரசுராம்பட்டி கண்மாய் வந்து ரெம்பி இருக்கும். இதனால் என்ன ஆகுதுன்னா, சுற்றி வட்டாரத்தில் இருக்க வீடுகள் பார்த்திங்களா, இந்த குடியிருப்புகள்லாம் நிலத்தடி நீர் அதிகமாகிருது. இப்போ தூறல் விழுந்துக்கிட்டு இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் மேகம் மூட்டமாக இருக்கிறதுனாலையும் அவ்வளோவா பொதுமக்கள் வாக்கிங் வரல. இல்லாட்டி இந்த மாலை நேரத்தில் நிறையா வாக்கிங் வருவாங்க. பாருங்க, ஒருத்தர் மீன் பிடிக்கிறதுக்காக ஆழத்தையும் பொருட்படுத்தாமல் அங்கே போய் வலையெல்லாம் போட்டிருக்காரு. வெள்ளை கலரில் வலை வலை இருக்கு. கண்மாய்க்குள்ளே போய் இறங்கி வலையை போட்டு வச்சிருவார். மீன்கள் மாட்டினா பிடிச்சிக்கிடுவார். யாருங்க ஜனங்கள்லாம் உட்காந்து இளைப்பாடுறதுக்கு சேரெல்லாம் போட்டிருப்பாங்க, காங்கிரீட் சேர். இப்போ பார்த்தீங்கன்னா போக அரை கிலோமீட்டர் இருக்குங்க இந்த பேவர் பிளாக் சாலை. வர்றதுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். ஆக மொத்தம் ஒரு தடவை நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர், ரெண்டு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர். இப்படி நம்ம கணக்கு வச்சுக்கிட்டு வாக்கிங் போகலாம். அதனால் வயசானவங்க, சீனியர் சிட்டிசன்ஸு, குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா சாயந்தரம் இந்த பக்கம் இப்படியே வாக்கிங் வருவாங்க. எங்கள் வீடெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பரசுராம்கட்டி கண்மாயிலேருந்து நூறு அடி தூரத்தில் தான் இருக்குது. ஒரு இருபத்தஞ்சி மீட்டர் முப்பது மீட்டருக்குள்ளே தான் எங்கள் வீடே இருக்கும், காம்பவுண்டு. அதை பார்த்திங்கன்னா இங்கே தண்ணி தேங்கிருச்சுன்னா எங்கள் வீட்டு போர்வெல்லில் வந்து தண்ணி நல்லா ஊற்றாக இருக்கும். தண்ணியோட சுவையும் உப்பு கரிக்காது, நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த கம்மாயில் சுற்றி எல்லாம் மரங்கள் நட்டிருக்காங்க. மரங்கள் பாருங்கள், வரிசையாக மரங்கள் இருக்கும். மேலே லைட்டு போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், எல்இடி லேம்ப். இந்த தொகுதி ஒரு விசேஷமான தொகுதிங்க. மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதி. இதுக்கு எம்எல்ஏ வந்து திருமூர்த்தி அவர்கள். அவர் தான் மினிஸ்டராகவும் இருக்கார் தமிழ்நாட்டில், கமர்ஷியல் டேக்ஸஸ் அண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன். அதனால் பொதுமக்கள் ஏதாவது ஒரு குறையை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், சார் இதை செஞ்சு கொடுக்கணும், உடனே செஞ்சு கொடுத்துருவார். பார்த்தீங்களா, அந்த நடைபாதை நடைப்பயிற்சி பாதையை கூட அவர் தான் முயற்சி எடுத்து போட்டு கொடுக்க போட்டு கொடுத்துருக்காங்க. தவிர இந்த சர்வேயர் காலனி பரசுராம்பட்டி இந்த குடியிருப்பு எப்படின்னா ரிட்டையர்டு ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் நிறையா இருப்பாங்க. தாசில்தார்கள், வருவா வருவாய்த்துறை, அப்புறம் தமிழ்நாட்டில் பல வேறு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களாம் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் இங்கே செட்டில் ஆகிருக்காங்க. ஆனால் அரசு நலத்திட்டங்கள் எல்லா மக்களுக்கும் சேர்கிற மாதிரி வாங்கி கொடுத்துருவாங்க.
பாருங்கள், கம்மா எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். சாயந்தரம் வாக்கிங் போகிறதுக்கு, காலையில் வாக்கிங் போகிறதுக்கு ரம்மியமாக இருக்கும். நீர்க்காகங்கள், கொக்கு எல்லாமே வரும். அக்கறையில் இருக்க பில்டிங்லாம் பாருங்கள். சமீபத்தில் நமது சென்னை ஹைகோர்ட் மதுரை கிளை நிறையா நல்லா ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டி ஆக்கிரமிப்புகளை அகற்றி இதில் பாதுகாக்கணும், நீர்ப்புறங்களில் ஆக்கிரமிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு நிறையா ஆலோசனைகளையும் தீர்ப்புகளையும் வழங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து என்னாச்சுன்னா, நமது அரசாங்கம் நீர்நிலைகளில் நீர் தேக்கி வைக்கிறதுக்கு ஆவணம் செஞ்சுருக்காங்க. இதன் மூலமாக ரெண்டு வகையான நன்மை கிடைக்குங்க. ஒன்று, தண்ணீர் வீணாகி ஆற்றுக்கு போய் அங்கேருந்து கடலுக்கு போகிறது தவிர்க்கப்படும். அடுத்து இந்த மாதிரி கண்மாய்கள்லையும் ஏரிகள்லையும் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால இவாங்க நல்ல ஒரு அருமையான ஒரு அமைப்பு காட்சி. சூரியன் மறைகிற நேரம் சாயந்தரம் அஞ்சே முக்கால் ஆறு இருக்கும். ஸோ தண்ணி இந்த மாதிரி நிறைஞ்சிருக்கிறதுனால நிலத்தடி நீர் நிலத்தடி நீர் வந்து உயரும். போர்வெல் எல்லாம் தண்ணி நல்லாயிருக்கும். தவிர இந்த கண்மாய்கள்லையும் ஏரிக்கும் சைட்லெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அழகாக மரங்கள், நிழல் தரும் மரங்கள் இதுகளை நட்டு வச்சுருவாங்க. அது வளர்ந்து ரொம்ப பெருசாகும்போது என்ன ஆகும்னா சாயில் எரோஷனையும் கட்டிப்படுத்தும். கம்மாக்கரையில் இருக்க சாயிலெலாம் அதிகமாக தண்ணி வந்து உடைப்பு எடுக்காமல் வேர்கள்லாம் போய் நல்லா பாவி. இங்கே பாருங்க, அரச மரம், அது அருமையான அரச மரமாக, அது என்ன மரம்னு தெரியலையே. புங்க மரம் நிறையா இருக்குது, புங்க மரம் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், பாதாள சாக்கடைக்கு இந்த மாதிரி ஒரு காங்கிரீட் ஜங்க், ஒரு பிட்டு, ஒரு ட்ரைனேஜ் வாட்டருக்கு ஒரு பிட்டு போட்டிருக்காங்க. அது செய்கிற இடம் அது. அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க விட்டுலாம் செஞ்சு. கடந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் மதுரை ஐயர் பங்களா நாகனாங்குளம் கண்மாயிட்ட இதே மாதிரி ஒரு வாக்கிங் ஸ்பாட்டு கவர் பண்ணலாம். அது பெருசு. அது ஒரு தடவை சுற்றி வந்தாலே ஒன் பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் வந்துடும். அந்த இது பார்த்திங்கன்னா funded by National Highways Authority of India, இந்திய தேசிய நெடுஞ்சாலைத்துறை வந்து அதுக்கு ஃபண்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ மத்திய அரசு ஃபண்டடு வாக்கிங் ஸ்பாட்டுங்கிறதுனால சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். நிறையா வசதிகள் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. ஜனங்களும் நிறையா காரு பைக்கில் வந்து நிப்பாட்டிட்டு அங்கே வாக்கிங் போவாங்க. இந்த வாக்கிங் ஸ்பாட் எப்படின்னா ஒரு குடியிருப்பு பகுதியில் அமைஞ்சிருக்கிறதுனால ஜனங்கள் வந்து இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க மாத்திரம் வருவாங்க. பார்த்தீங்களா, தண்ணி ஃபுல்லாக தேங்கியிருக்கு. இந்த தண்ணி தேங்கிருச்சுன்னா அங்கே பாருங்க, ஒரு கொக்கு பறந்து போகுது. கொக்கு கொக்கெல்லாம் இருக்குது பாருங்க, வெள்ளை கொக்கு. வைகை டேம்லேருந்து தண்ணி இங்கே வந்து ரெம்பிருங்க இந்த உயரத்துக்கு. சப்போஸ் இது ரெம்பிருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மதகுல வந்து ஆட்டோமேட்டிக்காக வழிஞ்சு ஓடிடும். இப்படியே இந்த பாதை வழியாக போச்சுன்னா நேராக வண்டியூர் கண்மாய்க்கு போகும். அங்கேயும் ரெம்பிருச்சுன்னா அங்கேருந்து நேராக வைகை ஆற்றுக்கு போய், வைகை ஆற்றுலேருந்து நேராக ராமநாதபுரத்துக்கு போய் அங்கே ஒரு முப்பது கண்மாய்கள் இருக்குது. அதெல்லாம் ரெம்புனா கடலுக்கு போகும். இல்லாட்டினா அந்த மாதிரி நிறைய நீர்த்தேக்கங்கள்லையும் கண்மாய்கள் ஏரிகளை நல்லா தேக்கி வச்சு பாசன வசதிக்கு வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அந்த காலத்தில் பாண்டிய மன்னர்களும் சரி, நாயக்க மன்னர்களும் சரி மதுரையை ஆண்ட பொழுது வைகை நீரை சிக்கனமாக பயன்படுத்தி நல்ல நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்தியிருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் இயர்ஸுக்கு முன்னால் தமிழ்நாட்டிலே அதிகமாக ஈல்டு கொடுக்குற நிலங்களை வச்சிருந்துச்சு. அப்போ வந்து வைகை டைரெக்டாக ராமநாதபுரத்துக்கு போகும். இந்த வைகை டேமு, முல்லை பெரியாரெலாம் கட்டுறதுக்கு முன்னால். ஸோ அந்த மாதிரி இருந்த ஒரு வளமான பூமி பாண்டியருடைய பூமி. பாருங்கள், மழை வலுத்துருச்சு, நடமாட்டம் இல்லை. இல்லாட்டி நேரம் இந்த அஞ்சரை மணி ஆறு மணிக்கு பார்த்திங்கன்னா நிறையா ஜனங்கள்லாம் வந்து ஆண் பெண் இருபாலர்கள் சிறுவர்கள் எல்லாமே வாக்கிங் வருவாங்க. அதனால் நம்ம இந்த ஒரு ரவுண்டோடு நிப்பாட்டிக்கலாம் வாக்கிங்கை. மற்றும் ஒரு முறை ஒரு அருமையான ஒரு இடத்த கவர் பண்ணுற மாதிரி வீடியோ அனுப்புகிறேங்க. நன்றி, வணக்கம்.